ஏங்க கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருந்தால் பேசலாமா?
தாராளமாக பேசலாமே, ஃப்ரீயாக தான் இருக்கிறேன்.
இப்போது எங்கள் அம்மா ஊர் பக்கம்
ஆ
இப்போது ஒரு நடந்த நிகழ்ச்சியை தான் நான் சொல்கிறேன்.
ஆ
இந்த மட்டை மில்லெல்லாம் வச்சுருப்பாங்கள்ல, இந்த மஞ்சி தட்டுவாங்கள்ல, ஆமாம், அது வச்சுருக்காங்க.
ஆமாம், மஞ்சி தட்டுற மட்டம் இல்லை. சரி.
அவங்க அம்மா மட்டும்தான், அப்பா இல்லை.
ஆ, அப்பா இல்லை. ஆ,
ரெண்டு பொண்ணுங்க ஒரு பையன்.
ரெண்டு பொண்ணு ஒரு பையனா?
ஆமாம், ரெண்டு பொண்ணுகளும் கல்யாணம் ஆயிடுச்சு.
சரி, எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சா? சரி.
இந்த பையனுக்கு வந்து பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது.
ம், பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. ஏன் மட்டை கம்பெனி வச்சுருக்கிற?
இது மட்டை கம்பெனி வச்சுருந்தாலும்
அது விவசாய தொழிலாக போச்சுன்னு வேணாங்கிற.
விவசாய தொழில். அப்புறம் அது போக வந்து எல்லாம் வெளிநாடு அங்கே இங்கேயும் இருக்கணும் அப்படிங்கிறாங்க.
ஆஹா, சரி.
இங்கே இந்த கிராமத்து சைடில் ஆள் இருக்கிறது அப்படின்ட்டு பொண்ணே தரமாட்டேங்கிறாங்க.
யார் இருக்கிறதுங்கிறாங்களா? சரி சரி. ஆ சரி.
பையன் நல்ல பையன், அருமையான பையன்.
ஆ, பையன் அருமையான பையனா?
ஆமாம், ஒரு பத்து பேர் போட்டு வேலை செஞ்சுட்டே இருக்காங்க.
சரி சரி சரி. மட்டை கம்பெனியில் பத்து பேர் வேலை செஞ்சு தானே ஆகணும்.
இல்லை, அந்த மாதிரி வேலை வாங்கிட்டு இந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கா.
ஆ ஆ சரி.
ஆனால் பொண்ணு மட்டும் கிடைக்க மாட்டேங்குது.
பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. ஏன்?
அந்த பையன் வந்து இல்லை, அந்த பையன் வந்து அவன் உண்டு அவன் வேலையை உண்டுன்னு அதை பார்த்துட்டே இருக்கிறான். அம்மாவும் சொல்லிட்டாங்க, எங்கேயாவது உனக்கு பிடிச்சிருந்தா ஏதாவது பொண்ணு இருந்தாலும் கூட சொல்லுடா.
மட்டை கம்பெனியில் ஒன்றும் தோதுவாத கிடைக்கலையோ? மட்டை கம்பெனிக்கு வருவாங்களே பொம்பளைங்கள, அதில் ஏதோ ஒன்று தோதுவாத பிடிச்சிக்க வேண்டியது.
இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க.
அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்களா? ஓ, சீராக கிராமமாச்சு, கேவலமாக பேசுவாங்கல்ல. ஆமாம் ஆமாம், அது உண்மைதான்.
இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா எப்படி?
இப்படி எப்படி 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 சொல்கிறது? பொண்ணே கிடைக்கலன்னா ஒரு பொண்ணை பார்த்து க ஆ
அப்புறம் பொண்ணே கிடைக்கல. அப்புறம் சரின்ட்டு இவங்க அம்மா அங்கே சொந்தத்தில் அங்கே இங்கே சொல்லியிருக்குது.
ஆ
அப்புறம் இவங்க ஏதோ கோயிலுக்கு போயிருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒருத்தர் புரோக்கர் சொல்கிறாரு, இந்த மாதிரி பொண்ணு இருக்குதுங்க, ஒரே பொண்ணு, இந்த மாதிரி பாருங்க அப்படின்னு.
ஆ ஆ சரி.
சரின்ட்டு போய் பார்த்தாங்க. பிடிச்சது, அவங்களுக்கு பிடிச்சது.
ஆ சரி.
கல்யாணம் நடந்தாச்சு.
கல்யாணம் நடந்துருச்சு.
ஒரு மாதத்துல.
ஆ சரி.
கல்யாணம் நடந்துருச்சா?
ஆ
கல்யாணம் நடந்தது ஒரு வாரம் தான் ஆச்சு.
ஒரு வாரம்.
ஒரு வாரம் ஆனதுமே மருமக என்னங்கிறா, என்னங்க உங்கள் அம்மா இங்கேயே இருக்காங்க, அவங்க இங்கேயே தான் இருப்பாங்களா,
ஆ ஆ ஆ ஆ அப்படிங்கிறா.
இங்கேயே இருந்துகிட்டு இருக்காங்க, வேறு வீட்டில் இருக்க மாட்டாங்களா, இங்கேயே தான் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாப்புல.
ஆ ஆ ஆ
ஒரு வாரம் தான் கல்யாணம் ஆயாச்சு, ஒரு வாரம் தான் ஆகிருக்குது, அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு கேள்வி என்ன அப்படின்னு அந்த பையனை நினைக்கிறான்.
ம் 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 அப்புறம் எங்கே போவாங்க?
அதுதான் எங்கே போவாங்க அப்படிங்கிறது அதுதான் எதுவும் தெரியல.
ஏன் கொண்டே விட சொல்கிறாளுக்கா? சரி, ஒன்றும் தெரியல அப்படின்னு அந்த ஆ ஆ ஒரே அம்மா தான் இருக்குது.
எதுக்கு இப்படி கேட்குறா, ஒரே அம்மா தான் இருக்குது, அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் தான் கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சு.
சரி. ஆ
இவன் அந்த அம்மா வீடு நல்லா பெரிய வீடாக இருக்குது, ஒன்று தான் இருக்குது.
ம்
எங்கே போவாங்க அப்படின்னு நினைக்கணுமில்ல.
ஆமாம்,
அப்புறம் அவங்க அம்மா இங்கேயே தான் இருப்பாங்களா அப்படின்னு.
இங்கே தான் இருப்பாங்கன்னு கேட்டுச்சு. சரி
அப்புறம் இந்த கேள்விக்கு அவன் எதுவும் பதில் சொல்லலை.
சரி.
அப்புறம் பதில் சொல்லாமல் என்னடா இப்படி கேள்வி அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்துட்டான். அப்புறம் அதுக்குள்ளே அவங்க அம்மா வந்து மருமகளுக்கு காப்பி கொண்டு வருவாங்க.
சத்தம். மருமகளுக்கம்மா காப்பி கொண்டு வந்து கொடுக்குது. எது கரெக்டு.
ஆமாம், புது பொண்ணு தானே, அதனால வந்து காப்பி கொண்டு வர்றாங்க.
ஆ, புது பொண்ணு. ஆ, சரி சரி சரி.
காப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டு உனக்கு வந்து ஒரு பத்து நாள் ஆனால் தான் எப்படி வேலை என்னன்னு தெரியும், இருக்குது என்னென்னு தெரியும்.
ஆ, எங்கெங்கே என்னென்ன இருக்குதுன்னு அப்படின்னு தெரியும். ஆமாம்,
அதனால் வந்து நீ எதுவும் கவலைப்படாதம்மா, அது வரையும் நான் வந்து செஞ்சிட்றேன், நீ மெதுவாக எந்திரிச்சு வந்தால் போதும், நான் சொல்லித்தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்குது.
நான் எல்லாம் சொல்லித்தர்றேன் அப்படின்ட்டுருச்சு. ஆ ஆ ஆ அப்படின்ட்டுருச்சு.
ஒன்றும் நீ அலட்டிக்காத, அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குதுன்னு சொல்லி அலட்டிக்காத, நீ மெதுவாக வந்தால் போதும் அப்படின்னு.
ஆ, அலட்டிக்காத. ஆ ஆ சரி.
அப்புறம் நீங்கள் இங்கேயே இருப்பீங்களா, இங்கேயே தான் இருந்துக்குவீங்களா அப்படின்னு மருமக வந்து மாமியாவை கேட்கும்.
ஆ ஆ சரி.
அப்புறம் அந்த அம்மா என்ன நினைக்கி, என்னடா இங்கேயே தான் இருந்துக்குவீங்களா அப்படின்னு என்ன அர்த்தத்தில் கேட்குறா அப்படின்ட்டு அந்த அம்மாவுக்கு ஒரே யோசனையாகி இப்படி ஒரு கேள்வி கேட்டதுனால அந்த அம்மா கண்ணில் தண்ணி விடுது.
என்ன நினைக்க? ஆ ம் சரி.
இப்படி ஒரு கேள்வியாக இருக்குதே இங்கே, அப்போ என்ன நினைக்கிறா இப்போவே அப்படின்ட்டு வந்து ஒரு வாரம்தான் ஆகுது, அதுலேயுமே இப்படி ஒரு கேள்வியா அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ ம்
அப்புறம் அந்த அம்மாவுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்
போய் படுத்துருச்சு கம்முன்னு காப்பி கொடுத்துட்டு, இப்படியே கேட்குறா அப்படின்ட்டு அந்த மாதிரி போய் படுத்துருச்சாம்.
ம் ம்
அந்த மாதிரி கே கேள்வி கேட்டதுக்கு ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது.
ஆ
அப்புறம் அதுக்குள்ளே ஒரு மாதத்துல தீபாவளி வந்துடுது.
ஆ
தீபாவளி வந்த பிறகு ஊருக்கு போகிறாங்க. பொண்ணு மாப்பிள்ளை ஊருக்கு தலை தீபாவளிக்கு அப்பா வீட்டுக்கு போகிறாங்க.
ஓ சரி, தலை தீபாவளிக்கு போகிறாங்க. ஆ
அங்கே வந்து இந்த பொண்ணு என்னங்குது, நான் வந்து ஒரு பத்து நாள் இங்கேயே இருந்துட்டு அப்புறம் வர்றேன் அப்படின்ட்டு இருக்குது.
வர்றேன்ருச்சா? சரி. ஆ
அதுக்குள்ளே ஏன் இங்கே வந்து இருக்கிற, போகலாம் அப்படின்னா, இல்லை நான் இங்கே இருந்துட்டு வர்றேன் அப்படின்னு.
ஆ ம் ம்
அப்புறம் அதுக்குள்ளே இந்த பையன்கிட்ட அந்த பொண்ணு, உனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் அங்கே வேலை இருக்குது இங்கே வேலை இருக்குதுங்கிற, ஃபோன் வந்து யார் கூட பேசுகிற, எனக்கு எல்லாமே தெரியப்படுத்தணும்.
ம் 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 தெரியப்படுத்தணும்
ஆமாம், எங்கே உங்கள் அம்மா கூட பேசினாலும் என்ன பேசுகிறேன் அது நான் தெரிஞ்சுக்கோணும்.
அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறாளா? சரி.
ஆமாம், இல்லை போனால் அப்படியே என்ன பேசுகிறேன்னு எனக்கு எல்லாமே தெரியணும்.
ஆ சரி.
அந்தளவுக்கு யார் எப்போ பார்த்தாலும் சந்தேகமாக பேசிகிட்டே இருக்கிறதாமா. இந்த பையன் என்ன பண்ணுவான், அந்த பையன் வந்து ரொம்ப அமைதியான பையன், எதுவும் அந்த மாதிரி இல்லை.
சரிதான். ஆ சரி.
இருந்தாலும் இவன் இந்த பொண்ணு சொல்கிறது வந்து இந்த மாதிரியே சொல்லிகிட்ருக்குது.
ம்
சரி, உனக்கு எப்போ சந்தேகம் தீருதோ அது வரையும் இருந்துட்டு வா, உனக்கு இப்படியே கேட்டு வேறு இருக்க, நீ பத்து நாள் என்ன இருபது நாள் இங்கே இருந்துட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போகிறேன் அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டான்.
ஆ ம் ம் சரிதான்.
அப்புறம் இந்த பொண்ணு என்ன பண்ணுறா, கம்முன்னு அங்கேயே இருக்கிற.
ம் ம் ம்
மாமனார் என்னங்கிறாரு, மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி, அவர் ஒன்றும் நினைக்கல, அவர் எப்பவும் போல தான் இருக்காங்க.
சரி.
நீ எப்பப்பா நம்ம பொண்ணை கூப்பிட்டு போகிற, நீ வரவே இல்லையே அப்படின்னு.
ஆ ஆ
அப்புறம் தான் மாமனார்கிட்ட உங்கள் பொண்ணு ரொம்பவுமே என் மேலே சந்தேகப்படுறாப்புல, ஒரு ஃபோன் வந்தாலும் என்ன பேசுகிறீங்க எது பேசுகிறீங்க எல்லாமே எனக்கு தெரிஞ்சாகணும், இல்லை அங்கே வேலை இருக்குது இங்கே வேலை இருக்குது, அங்கே ஆர்டர் இருக்குது அது ஆர்டர் இருக்குதுன்னு சொல்லிட்டு போகிறீங்க, எனக்கு எல்லாமே தெரிஞ்சாகணும் இப்படின்னு அடிக்கடி சந்தேகப்பட்டு இப்படியே கேட்டிருக்கிறா அப்படின்னு சொல்ல.
ஆ ஆ ம் ம் ஆ ம்
அது வேறையா சரி நான் கேட்குறப்பா அப்படின்னு.
ம்
அப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து மாமனார் சொன்ன பிறகு அந்த பொண்ணு சரி வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம் சரி.